அது வந்து பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறையில ஏற்கனவே திறமுறை கல்லர்கள் முன்னேற்றத்திற்காக உருவாக்கப்பட்ட பள்ளிகள் அது எந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டதோ அதுல இருந்து மாற்றி அதை அரசு கல்வித்துறையில இணைக்கக்கூடாதுங்கிறது புறமுறை கல்ல சமுதாயத்தை சேர்ந்த மக்களின் விருப்பம் அதை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் அதை கல்வித்துறையில சேர்க்க வேண்டிய எண்ணத்தை கைவிட வேண்டும் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மக்களை தினம் தினம் மாற்றி வைக்கிறார்கள் ஏற்கனவே சொத்து வரி உயர்வு அதுபோல இந்த இப்பொழுது பத்திரப்பதிவு மற்றும் ஸ்டாம்ப் டியூட்டி மின்கட்டண உயர்வு இன்னும் பால் பொருட்கள் விலை உயர்வு என்று எல்லாவற்றையும் விலைவேசி வரியை அதிகமாக்கி கொண்டிருக்கிறார்கள் அரசாங்கத்திற்கு வருமானம் என்பதற்கு தேவையான விட்டு விட்டுவிட்டு மக்கள் தலையில வரிச்சுமையை ஏற்றுவது மிகவும் அபாயகரமான ஒன்று அதற்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த ஆட்சியாளர்களுக்கு தக்க தண்டனை வழங்குவார்கள் கோவை மருந்து புழக்கம் தமிழ்நாட்டில் அதிகரித்து விட்டு ஆளுங்கட்சி ஏற்கனவே ஆண்ட கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு அந்த தொழில போருந்து கடத்துவதுங்கிற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு கெட்டு கிடைக்கிறது முதலமைச்சர் நீங்க மன்றம் போல சிவில் வசித்துக் கொண்டிருக்கிறார் இதற்கெல்லாம் எழுபத்தி ஆறு தேர்தல் நல்ல முடிவாக இருக்கு பிரதமர் மோடி சொன்ன கூட பாத்தீங்க பஸ்ல சீட்டு கலந்துட்டு அடுத்த டிரைவர் தான் உள்ள குறிப்பா அந்த பிக் குறிப்பாக இருந்து டயர் கலந்து போகுது பயணிகள் கீழே விழுகுறாங்க பஸ்ஸோட டோர் கலந்து விழுது இல்ல இந்த ஆட்சி கலந்து விழுதாதான் இந்த ஆட்சி திரும்ப நினைக்கிறேன் மோடி அவர்கள் சொன்னது பெருநகரங்கள்ல பேருந்து பயணங்கள் அதிகமாகிறதுனால மெட்ரோ ட்ரெயின்ல பயணிப்பவர்கள் குறைவதனால போக்குவரத்து கவிஷன் அதிகமாகுது அதனால இந்த இலவசங்கள் இலவசமாக பேருந்துகள் அறிவித்திருக்கின்ற அரசாங்கம் யோசித்து சரியான முடிவு முடிவெடுக்க வேண்டும் தவிர அதை திருத்தி திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவார் இந்த ஒரு நேரத்தில் தேர்தல் முடிவு தேனி பாராளுமன்ற தொகுதி மக்கள் யாரை யாரு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் உங்களுக்கே தெரியும் அது தேர்தல் முடியாது முடிவு அத யாரோ பேசுறது வச்சுட்டு என்ன கேட்காதீங்க அவர்கள் வந்து பேசுறதுன்னா நான் பல சொல்ல விரும்புவதில் இருந்து ஏற்கனவே சொல்லிவிட்டேன் அதான் சொல்றேன்